Cusco நகரம் இன்னைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்கு. Cusco நகர் எப்படி உருவாச்சு, Cusco நகரில் என்னென்ன இருக்கு? இந்த Cusco நகரம் வந்து Inca மக்களால் கட்டப்பட்ட ஒரு பழமையான நகரம். ரியோ டி ஜெனீரோ, பிரேசில் நகரத்தில் இருக்கிற ரியோ டி ஜெனீரோ இருக்கிற அந்த கிரைஸ்ட் இந்த Cusco நகரத்தோட டி ஜிடிபியை கேட்டிங்கன்னா வாயை பொளந்துருவீங்க, சத்தியமாக சொல்கிறேன். ஸோ Inca மக்கள் வந்தப்புறம் இந்த குஸ்கோவை வந்து பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆண்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு உங்க பூமா வடிவில் தான் இந்த நகரத்தை உருவாக்குனதான் பேசிக்கிட்டாங்களா. நமக்கே தெரியாம ஒரு எனர்ஜி வருது இல்ல, அதான் எனர்ஜி. இதுதான் எனர்ஜி. அப்பு, குணா, கியூ, டியான், நான். இந்த பேர் படிக்கிறதுக்கே எனக்கு வந்து ஒரு வருஷம் ஆகும் போல இருக்கு. குட் மார்னிங் மக்களே, நம்ம வந்து இங்க Cusco நகரத்துல இருக்கோம். இன்னைக்கு கடைசி நாள் நம்ம Cusco நகரத்துல இருக்குது. Cusco நகரம் இன்னைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்கு. என்ன விஷயம் தானே கேக்குறீங்க? Cusco நகரத்துல கிறிஸ்மஸ்க்கு அப்புறமா ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது. ஸோ ஜிங்கிள் பெல் சத்தத்தோட welcome பண்ணிடலாமா? Welcome back to my channel Marvellous Destiny மக்களே, இது நான் உங்கள் ஸ்ரீராம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா டே டூர் தான் பண்ண போறோம். Cusco நகரத்தோட டே டூர். Cusco நகர் எப்படி உருவாச்சு, Cusco நகர்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பண்ண போறோம். எப்படி இருந்துச்சு இந்த ஆட்டம் போட்டம் கொண்டாட்டம்? செம்மையா இருந்துச்சா? அப்படியே ஒரு காஃபி ஒரு இது வாங்கிட்டேன், ஒரு சிக்கன் சமோசா வாங்கிட்டேன். இந்த ஊர்ல சமோசா வந்து இப்படி இருக்கு பாருங்க, ஃப்ளாட்டாக இருக்கு பாருங்க எல்லாம். சரி வாங்க வண்டியில போவோம். இந்த டூர் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் தான். ஒரு ஷார்ட் டூர் இது. முடிச்சுட்டு நம்ம ஹோட்டலுக்கு போக வேண்டியதான். ஸோ Cusco நகரத்தை என்னோட டிஜிட்டலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. சார் நம்ம காரில் போனோம், வேனில் போனோம். ஆனால் ட்ராம், ரோட் ட்ராமில் போயிருப்போமா? இங்கே பாருங்க ஒரு
My friend, yeah, well, I back to the main square.
Okay
Okay? My partner speak more Spanish. Me Shah Rukh Khan, eh?
Shahrukh Khan,
Russian. <laughs>
Shahrukh கானா கேட்டு போனோம். Okay, thank you bro, gracias sir.
ஸோ இது ஒரு டிஃப்ரெண்டான வண்டி. சரி வாங்க உட்காருவோம். ஸோ இந்த டூரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது சோலிஸ். நீங்கள் டிஸ்கவுண்ட் ஐம்பது சோலிஸ் கேட்டால் நாற்பது சோலிஸ் கொடுத்தாச்சு. இது சிட்டி இருக்கிற முக்கியமான பிளேசஸ்க்கு வந்து ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டு பக்கத்தில் இருக்க ஊரை ஒன்று சுற்றி காமிச்சிட்டு வருவாங்க. தான் இந்த டூரோட ஹைலைட். ஸோ உங்களுக்கு எல்லாம் டூரிஸ்டிக்காக நான் காட்டுறேன். பேசிக்காக உங்களுக்கு டூரிஸ்டிக்காக வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது தவிர்த்து நீங்களே வந்து ஓனா டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். உங்களுக்கு நீங்களே போய் ஓனா ஒரு ஒரு இடத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆனால் அது ரொம்ப டைம் கன்சியூமாக இருக்கும் உங்களுக்கு. இவங்களால என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது மிஞ்சி பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இந்த எபிசோட முடிக்கலாம். ஸோ Cusco நகரம் ஏன் உருவாச்சு, என்ன உருவாச்சு, ஆல்ரெடி முன்னாடி எபிசோட் பார்த்தீங்கன்னா நான் தெரியும் உங்களுக்கு. அண்ட் இந்த எபிசோட்ல Cusco நகரத்தை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வாங்க, அதுக்காக தான் கவல் பண்ண போறோம். பண்ணலாம் வாங்க. ஸோ அந்த சவுத்துல பார்த்தீங்கன்னா Inca மக்களோட ஓவியத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. Inca மக்கள்னா யாரு என்னன்றதை அந்த சவுத்துல வந்து ஒரு Cusco நகர் சவுத்துல வந்து உங்களுக்கு வரைஞ்சிருக்காங்க. இந்த Cusco நகரம் வந்து Inca மக்களால கட்டப்பட்ட ஒரு பழமையான நகரம். ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்டட் ஆஃப் Inca சிட்டிஸ்னே இது சொல்லலாம். நம்ம வந்து நீங்க நம்ம சைக்கிள் வேலி எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் Inca மக்கள் வந்து இது வந்து ஒரு பூமா ஷேப்ல வந்து கட்டியிருப்பாங்க. பூமானா லைன் ஷேப்ல கட்டியிருப்பாங்க. ஸ்பானிஷே வந்து அதை பார்த்து ஆச்சரியப்பட்டதா தகவல்கள் இருக்குங்க. ஸோ எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா இந்த ஜீசஸ் கிரைஸ்ட் ஸ்டாச்சு. இது எதை ரெப்ளிகேட் பண்ணுது பார்த்தீங்கன்னா ரியோ டி ஜெனீரோ, பிரேசில் நகரத்தில் இருக்கிற ரியோ டி ஜெனீரோ இருக்கிற அந்த கிரைஸ்ட் இது ரெப்ளிகேட் பண்ணுது. இது Cusco நகரத்தில் Peruல இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குஸ்கோட மேலே வியூ. இந்த டாப்ல போய் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருக்கிறாங்க. இது ஏன் இந்த ஸ்டாச்சு இங்கே வச்சிருக்காங்கன்னா, ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இந்த Cusco நகரத்தை வந்து பிளஸ் பண்ணுற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ நகரம் அந்த பக்கம் இருக்கு, கிரைஸ்ட் ஸ்டாச்சு இந்த பக்கம் இருக்கா. ஸோ ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து மொத்த நகரத்தையும் பிளஸ் பண்ணுறதா வந்து வச்சிருக்காங்க. சரிங்க, நம்ம Cusco நகரத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்ல. இந்த Cusco நகரம் குஸ்கோன்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குவான்சி அப்படின்னு லாங்குவேஜ். நம்ம இங்கே கேட்குற பேர் எல்லாமே வந்து ஸ்பானிஷோ இங்கிலீஷோ கிடையாது, குவான்சிக்கான்னு சொல்லுவாங்க லாங்குவேஜ். ஸோ அப்படி இந்த ஊர் நகரம் உருவாக்கும் போது அவ பஞ்சு பஞ்சுக்கிட்ட அந்த நக அந்த தலைவர் இருந்தார்ல மன்னர். ஸோ அவர் வந்து இந்த நகரத்தை உருவாக்கும் போது இந்த நகரத்துக்கு வந்து வெறும் ஸ்டோனும் அதுக்கப்புறம் ஒரு அவுளு, அவுல்லாம் ஓ டபிள்யூஎல் ஆந்தை ஆந்தை சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுக்கு நினைவாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு நினைவாக தான் வந்து அந்த அவுலு அவுலன் ராக்ஸ்க்காக நினைவாக தான் இந்த வந்து இது வச்சாங்க. ஸோ இதுதான் Cusco நகரத்தோட பேர் எப்படி வந்துச்சுன்னு ஒரு இன்ட்ரடக்ஷன். இது முதல் முதல்ல பேர் டிரைவ் பண்ணப்பட்டுன்னா அருமா லாங்குவேஜ்ல டிரைவ் பண்ணிட்டு வந்தாங்க இந்த குஸ்கோன்ற பேர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தில் மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் பர்மனெண்ட் ரெசிட் பண்ணுறாங்க மினிமம் நான் சொல்கிறேன். டூரிசம் தான் இந்த நகரத்துக்கு பெரும்பாலான ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. இந்த Cusco நகரத்தோட டி ஜிடிபியை கேட்டிங்கன்னா வாயை பொளந்துருவீங்க, சத்தியமாக சொல்கிறேன். அப்பேற்பட்ட வெல்த் இதுக்கு கொண்டு இருக்கு. Four point two billion revenue generate பண்ணுதுங்க இந்த Cusco region, including Machu Picchu சேர்த்து சொல்கிறேன். பா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ரெயின்போ மவுண்டன், அதுக்கப்புறம் வந்து நிறைய இடங்கள் சுற்றி இருந்தனால இது டூரிசத்தில் மட்டும் டூரிசம், அதுக்கப்புறம் மற்ற ரெவன்யூஸு, மக்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது four point two billion dollars America dollar வந்து ஜென்ரேட் பண்ணுங்க. இங்கே வந்து அதிகபட்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா குவான்சா பீப்புள் வந்து அறுபத்தி மூணு சதவீதம் பீப்புள் இருக்காங்க. குவான்சிகா இண்டிஜினியஸாக வந்து அறுபத்தி நாலு சதவீதம் பேர் வந்து இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குவான்சா பீப்புள் தான் வந்து அறுபத்தி மூணு சதவீதம் பேர் இருக்காங்க. ஸோ இந்த Cusco வந்து நகரத்தில் வந்து கியூ வந்து ஃபஸ்ட்டு Inca மக்கள் சொல்லும் போது கியூயூசிஓ Cusco அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஸ்பானிஷ் அந்த அப்புறம் தான் இந்த கியூவை தூக்கிட்டு சிஏ போட்டாங்க Cusco அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் இந்த குஸ்கோக்கான பேருக்கான வரலாறு, ஓகேங்களா. நைன்டீன் எயிட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி த்ரீல Cusco நகரத்தை பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோட ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து Inca மக்களோட கேபிட்டலாக வந்து இந்த பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த Cusco நகரம் இருந்துச்சு. ஸோ இந்த நகரத்தை சுற்றி வந்து இங்கே இவ்வளோ இருக்குனால தான் யுனெஸ்கோ வந்து இது ஒரு ஹெரிட்டேஜ் சைட்டாகவே கன்வெர்ட் பண்ணி வந்து சொன்னாங்க. machu picchu base பண்ணி நிறைய டூரிசம் வருது. அது மட்டும் இல்லாமல் Cusco நகரை சுற்றி இருக்கிற ரெயின்போ மவுண்டன், உமன்டைன் லேக்கு, அப்புறம் சேக்கட் வேலி, இது மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. சிட்டி டூரு நிறைய இடங்கள் இருக்குது. அதனால வந்து குஸ்கோவுக்கு இவ்வளோ பெரிய அடையாளத்தை Cusco நகரம் உங்களுக்கு கொடுக்குது. ஸோ இது வந்து நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ராம், ஒரு ஃபார்மர் ட்ராம்ங்க. ஒரு ஃபார்மர் ட்ராம்ல பார்த்தீங்கன்னா ஒரு அது வந்து வெஹிக்கிளை கன்வெர்ட் பண்ணி இந்த ட்ராம் வந்து இங்கெல்லாம் ஓடுச்சுன்ற அடையாளத்தை வந்து இந்த வந்து இந்த வச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு ரெகுலராக போகிற ஒரு வண்டியிலேருந்து இது கிட்டத்தட்ட ஒரு மாறுபட்ட வண்டியாக தாங்க இருக்குது இது, ஓகேங்களா. ஸோ செமையாக இருக்குது, நல்ல ஒரு ஓட்டுது. பின்னாடி உட்காரத்துக்கு அப்படியே இடம்லாம் இருக்குது பாருங்க. டிரைவர் சீட்டு இந்த பக்கம் உங்களுக்கு ஃபுல்லாக உட்காரத்துக்கான இடம், ஃபார்மர் ட்ராம் இது. ஸோ இந்த ட்ராமோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே இங்கே வந்து மேலே வந்து போட்டிருக்காங்க. எப்படி இந்த வண்டி இருந்துச்சு, ஸோ ஹிஸ்ட்ரியோட பழைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்ன மெத்தட் என்ன எல்லாமே வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஸோ Cusco நகரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் இருக்குங்க. என்ன மாதிரி ஃப்ளாக் பார்த்தீங்கன்னா seven colours of rainbow flag தான் குஸ்கோட ஃப்ளாக். இது பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி த்ரீல வந்து இந்த ஃப்ளாக் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. சென்டரில் காட்டுறவங்களுக்கு, சென்டரில் இன்னைக்கு எரெக்டாக இருந்தால் அந்த காட்டு நான் காட்டுறவங்களுக்கு நேற்று வந்து எரெக்டாக இருந்தாங்க. இது வந்து குஸ்கோவோட ஐடென்டிட்டிக்காக, ஹிஸ்டாரிக்கல் கல்ச்சரை ரெசம்பிள் பண்ணுறதுக்காக. So blue, sky blue, violet, அப்புறம் எல்லா ரெயின்போ கலர்ஸையும் இன்க்ளூட் பண்ணி இது வந்து தருதுங்க. ஸோ இது வந்து குஸ்கோவுக்கு வந்து அப்படி ஒரு அடையாளத்துக்கு கொடுக்க கொடுக்கறதுக்காக தான் அந்த ஃப்ளாக் வந்து வச்சிருக்காங்க. Cusco மைய பகுதியில் இங்கே வச்சாங்க பிளாசா டி அரமாட்ஸான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வச்சிருப்பாங்க. ஸோ இந்த Cusco நகரம் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ஏடியில இருந்து தான் முதல் முதல்ல தொடங்கிச்சுங்க. அப்போ என்ன பேர் இருந்துச்சுன்னா கிங்டம் ஆஃப் Cusco. இது வந்து Inca மக்கள் வரத்துக்கு முன்னாடி. ஸோ Inca மக்கள் வந்தப்புறம் இந்த குஸ்கோவை வந்து பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆண்டாங்க. கிலுக்கி மக்கள் தான் வந்து Cusco நகரத்தை வந்து முதல் முதல்ல ஆண்டதான் பேசிக்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ அவங்க தான் வந்து இந்த நகரத்தை வந்து முதல் முதல்ல ஆண்டாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுல வந்து ஃபோர்ட்ரஸை கட்டினாங்க. கிட்டத்தட்ட இந்த Cusco நகரம் என்னதான் நைன் ஹண்ட்ரட் எயிட்ல ஸ்டார்ட் ஆயிருந்தாலும் இதோட டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா Inca மக்கள் வந்த அப்புறம் தாங்க. பதிமூணாம் நூற்றாண்டுல தேர்ட்டீன் சென்ச்சுரி Inca மக்கள் வந்து வந்தாங்க. இந்த உள்ள வந்ததுக்கப்புறம் சிக்ஸ்டீன் சென்ச்சுரி வரைக்கும் Inca மக்கள் வந்து இந்த ஊரை ஆண்டாங்க. ஸோ Inca மக்கள் இந்த ஊரை பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினன்ட் கேபிட்டலாக உருவாக்கி ஒரு சென்டர் ஆஃப் the ஸ்டேட்டாக வந்து வச்சுருந்தாங்க. Inca எம்பையருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ரொம்ப ப்ராமிசிங்கான ஊராக வந்து இந்த ஊரை டெவலப் பண்ணாங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி இன்காவுக்கும் இந்த குஸ்கோவுக்கும் இருக்குது. ஸோ Inca மக்கள் ஒன்றிணைஞ்சு இந்த நகரத்தை இன்னைக்கு இவ்வளோ பெரிய டூரிசமாக மாற்றி மச்சு பிச்சுலேருந்து எல்லாத்தையும் கட்டி, ஓகேங்களா, பல ஃபோர்ட்ரஸஸ் பல எல்லாத்துலேருந்தும் கட்டி நம்ம வந்து நீங்கள் அந்த சேக்கர் வழி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Inca பீரியடில் பார்த்தீங்கன்னா நாலு வெரைட்டிஸாக வந்து பிரிச்சிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு வெரைட்டி பார்த்தீங்கன்னா செசனாயு, ஹண்டாயு, குசனாயு, குல்சனாய், குல்சயு. இதில் சின்சாய் பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டாக வந்து இருந்துருச்சு. இதில் அண்ட் அண்டாயு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டாகவே இருந்துச்சு. இதில் குசாயும் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதில் குல்சாயுன்னா சவுத் ஈஸ்டாகவே இருந்துச்சு. பேர்லாம் வாயில வரலங்க, அதை மன்னிச்சிடுங்க. இதெல்லாம் வந்து குவான்சா லாங்குவேஜில் இருக்குது, ஓகேங்களா. பேருக்கு இல்லை, பல வாட்டி நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஸோ ஸ்பானிஷ் பார்த்தீங்கன்னா இங்கே முதல் முதல்ல இங்கே எப்போ வந்தாங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் செஞ்சுரியில் வந்திருக்காங்க. ஃபிஃப்டீன் செஞ்சுரியில் வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு ஃபிஃப்டீன் செஞ்சுரினா ஃபிஃப்டீன் தேர்ட்டி த்ரீன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பேட்டில் ஆஃப் காஜமானா சொல்லிட்டு பேட்டில் ஸ்டார்ட் பண்ணி Cusco நகரத்தை கைப்பற்றுறதுக்காக இனிஷியல் கைப்பற்றியிருக்காங்க. பட் இனிஷியலான ஒரு பேட்டில் வந்து தோற்று போயிருக்காங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அதுக்கு ரேன்சமாக பல டிமாண்ட் கேட்டாங்க. அதுக்கப்புறம் மொத்தமாக later the end of the two sixteen செஞ்சுரியில் வந்து மொத்தமாக வந்து அவங்க கைப்பற்றி Cusco நகரத்தை Peru ஃபுல்லாக south america ஃபுல்லாக கைப்பற்றி அவங்க ஆட்சி செஞ்சு பதினெட்டாம் செஞ்சு எயிட்டீன் எயிட்டி த்ரீ வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்க நினைக்கிறேன். அதுக்கப்புறம் Peruன்னு ஒரு நாடு உருவாகி தனி நாடை இன்னைக்கு பிரகடனம் பண்ணி இத்தனை வருஷமாக இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஃபெஸ்டிவல் நான் சொன்னால காலையில் ஒரு வரும்போது ஃபெஸ்டிவல் ஒன்று பார்த்துருப்பீங்க எல்லா மக்கள். என்ன ஃபெஸ்டிவல் அப்படின்னு விசாரிச்சேன். அப்படி லைட்டாக விசாரிச்சும் போது இந்த கிங்ஸோட டிசண்டன்ஸ் இருக்காங்களா, ஸோ அவங்களோட நினைவுகளாக வந்து இன்னைக்கு ஜனவரி சிக்ஸ் கொண்டாடுவாங்களாம். எவ்ரி ஜனவரி சிக்ஸ் பட்டாசு வெடிச்சு ஜெகஜோதியாக கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவல் தான் டிசன்ட் ஆஃப் கிங்ஸ். இவங்க லோக்கலில் ஒரு மொழி சொல்கிறாங்க, ஒரு வேர்டு சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு வாயில் வரல, தப்பாக நினச்சிக்காதீங்க. அதை தப்பாக சொல்லி தப்பாக போயிடக்கூடாது. சரி, தெரியுது பார்த்தீங்களா? இங்க பாருங்க, ஃபேஸ் வடிவில் இருக்கு இந்த ஸ்ட்ரக்சரு. இது பார்த்தீங்கன்னா இதோட பேர் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், அப்பு குனா கியூ டியானா. Inca மக்கள் இங்கே ஆண்டாங்களே, ஸோ அவங்க நினைவை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி Peru அரசாங்கம் இந்த இது கட்டியிருக்காங்க. ஸோ டூரிஸ்ட் டெவலப் பண்ணுற பண்ணுறதுக்கும் இதுக்கு வரத்துக்கும் கட்டியிருக்காங்க. இது என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபது சோலேசஸ். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. நேற்றுக்கே என்ன சொன்னேன், நிறைய கரும்பு வலையன்னு சொன்னேன்னா இல்லையா? இந்த சுகரை பாருங்க எப்படி இருக்குன்னு. பாலிஸ்டர் சுகரை யூஸ் பண்ண மாட்டாங்க யாருமே, எல்லாமே நாட்டு சர்க்கரை தான். சாக்லேட் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நாட்டு சர்க்கரை தாங்க எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. நாட்டு சர்க்கரை தான் உடம்பு நல்லது போல், அதனால தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ யாருமே வந்து பாலிஷ் சுகர் யாருமே யூஸ் பண்ண மாட்றாங்க. ஏன் தெரியல, பாலிஷ் சுகர் யாருமே யூஸ் பண்ண மாட்றாங்க. ஃபுல்லாக கரும்பு அவ்வளோ விலையில இதில். ஸோ நம்ம மட்டும் ஏன் நாட்டு சர்க்கரை சாப்பிடாம பாலிஷ் சுகர் சாப்பிட்றோம்? யாராவது பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம சிட்டியில் எல்லாருமே மோஸ்ட்டாக வந்து ஒயிட் சுகர் தான் சாப்பிட்றோம். ப்ரௌன் சுகர் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றோம் எல்லாருமே. ப்ரௌன் சுகர் நல்லதா ஒயிட் சுகர் நல்லதா தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ பேசிக்காக என்னென்னா, இந்த இடத்துல வந்து கற்கள் இருக்குல்லங்க, கற்கள் கற்களை வந்து கிராஃப்ட் பண்ணி உள்ளே வந்து உங்களுக்கு கட்டியிருக்காங்க. இது வந்து Inca மக்களுக்காக எப்படி அவங்க வாழ்ந்தாங்கன்னு சொல்லி ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி இங்கே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அதுதான் இந்த இடத்த வந்து போட்டிருக்காங்க. அந்த ஆல்ரெடி இந்த இடத்தோட பேர் நான் சொல்லிட்டேன். மேலே பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு ஹோட்டல்ஸு, இந்த பக்கம் உங்களுக்கு எக்ஸிபிஷன்ஸு, பசங்க விளையாடுறதுக்கான இடம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு இடங்க இது. இங்கே பேர் போட்டுக்கோங்க, அப்பு, குணா, கியூ, டியான், நான். இந்த பேர் படிக்கிறதுக்கே எனக்கு வந்து ஒரு வருஷம் ஆகும் போல இருக்கு. அப்பேற்பட்ட பேராக இருக்குது இது. இங்கேருந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஸ்கோட சிட்டி வியூ தெரியுது. பின்னாடி எப்படியே பார்த்தீங்கன்னா ஆண்டிஸ் மலைத்தொடர்கள், டிராபிக்கல் ஆண்டிஸ் மலைத்தொடர்கள் இது ஃபுல்லாக உங்களுக்கு அப்படிதான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பூமா வச்சுருக்காங்க பாருங்க. Cusco நகரத்தை அடையாளப்படுத்த இங்கே ஒரு பூமா வச்சுருக்காங்க. அசோனில் பூமா பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல, ஸோ அதான் இது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் பூமா வடிவில் தான் இந்த நகரத்தை உருவாக்குனதான் பேசிக்கிட்டாங்களே. ஸோ அந்த பூமாவுக்கான அதிகாரம் இது. ஃபுல்லாகவே Inca மக்கள் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன இம்பார்ட்டண்ட்டாக என்னென்ன செஞ்சாங்களோ அது எல்லாத்தையுமே இங்கே ஒரு மானுமெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இது மேலே பார்க்க இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது மக்களே. வியூ ஃபுல்லாக டிராபிக்கல் வியூ தான், பயங்கரமாக இருக்குது. இங்கே வந்து Inca மக்கள் பேசுனது கெச்சுவான்னு பேசுனாங்க, இன்னொன்று அஸ்ட்ரா அஸ்ட்ரா லாங்குவேஜ் வந்து பேசுனாங்க. ஸோ இது லாங்குவேஜ் தான் ரெண்டு மெயின். அப்புறம் தான் இவங்க வந்து ஸ்பானிஷ் வந்தப்புறம் ஸ்பானிஷ் கல்ச்சருக்கு மாறிட்டாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஸோ டிஃப்ரெண்ட்டாக இல்லை. ஆக்சுவலாக இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தோம்ல, மேலே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரியும் பாருங்க. சோலார் பேனல்லாம் போட்டு இது வந்து பெட்ரோல் தான் ஓடுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் சோலார் பேனல் போட்டிருக்காங்க. சும்மா ஒரு பஸ்ஸை வந்து ட்ராமா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன். அந்த ஷேப்பில் போட்டிருக்காங்க, ட்ரானிவா டி Cusco அப்படின்னு. ஓகே, நான் வந்து இந்த டூரில் அங்கே காட்டும் இங்கே காட்டுவோம்னு நினச்சேன். ஆனால் எங்கேயுமே காட்டல. காட்டலாம் நான் போகிற நிலமையிலும் இல்லை. I'm really sorry. இது வந்து நான் என்ன எதிர்பார்க்கல, உடம்பு சரியில்லாம போகும்போது. It's fine, but ஒன்றும் பண்ண முடியல நம்மளால. பட் முடிஞ்ச வரைக்கும் Cusco பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க அப்படியே வந்து இந்த வீடியோவை சாப்பிட்டுட்டு ஹாஸ்டல் டூர் நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. நல்லா இருக்கு ஹாஸ்டலு, ஆனால் அந்த டூர் காட்டிடுறேன் உங்களுக்கு. காமிச்சிட்டு இந்த வீடியோவை முடிக்கலாம். Cusco நகரத்தின் வண்ண ஜாலங்கள் சூப்பராக இருக்கு பாருங்க.
ஸோ கடைசி நாளுங்க இன்னைக்கு பெருவில். நாளைக்கு காலையில் போல நம்ம போயிடுவோம் நினைக்கிறேன். நாளைக்கு காலைல ஆறு மணிக்கெல்லாம் நம்ம போனோம் போயிடுவோம். ஒரே பஸ் தான் இது. அது நீங்கள் அடுத்த எபிசோட்ல நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா பிளாசா டி அரமாஸ் சிட்டியோட சென்டர். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு க்ளோத்திங் ஷாப்ஸ் இருக்கும். அல்பாக்கால பண்ணுற clothing shops, tourist agencies, so இது எல்லாமே நீங்கள் வந்து இங்கே புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரெக்கிங் போகிறீங்கன்னா கூட இதுதான் ரைட்டான ஸ்பாட் நீங்கள் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு Cusco சிட்டியோட வியூ தெரியும். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தெரியும். இன்னைக்கு ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணலங்க. நான் ஃப்ளாக் காட்டலாம்னு நினச்சேன். பட் இந்த அந்த கம்பம் தெரியுதா உங்களுக்கு மேலே? அதான் ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த கம்பம் பெரு ஃப்ளாக் ஒன்று, Cusco ஒன்று, ரெயின்போ ஃப்ளாக், அதுவே ஹாய்ஸ்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஹாப்பனிங்காக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஃபெஸ்டிவல் நாளுங்க, அதனால எப்படி அங்கிட்டு போய் கேப்சர் பண்ணுறதா, இங்கிட்டு இன்னொரு பொசிஷன் அதை கேப்சர் பண்ணுறதான்னு தெரியலையே. அதையும் பாருங்க என்ன கூட்டம். ஆக்சுவலாக உங்களுக்கு நான் கசகஸ்தான் சீரீஸ்ல பார்த்துருந்தீங்கன்னு தெரியும். அந்த எபிசோட நான் சொல்லியிருப்பேன், ஜனவரி சிக்ஸ்த்து வந்து ரஷ்யா கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க அப்படின்னு. ஸோ அதோட கண்டினியூட்டியும் கூட இங்கே பெருவிலையும் இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சாம் தேதி கொண்டாடுறாங்க. அது நினைவூட்ட நினைவூட்டுற விதமாக ஜனவரி சிக்ஸ்த்து ஒரு ப்ரொசஷன் பண்ணி அதை கொண்டாடுவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, பெரு நாட்டில் கிங் ஆஃப் டெசனன்ஸ் சொன்னல இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அந்த டெசனன்ஸோட நினைவு நாளை கொண்டாடுறதுக்கு, அவங்க ராஜா பரம்பரை கொண்டாடுறதுக்கு இந்த இதை கொண்டாடுவாங்க. கையில பார்த்தீங்கன்னா தெரியும், சிலுவெல்லாம் போட்டு வச்சு ஜனவரி சிக்ஸ்த்து விமர்சையா கொண்டாடிட்டு இருக்காங்க. காலையிலே பட்டாசுலாம் வெடிச்சு அவ்வளோ உற்சாகமா மக்கள் வந்து வரவேற்றுட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு ப்ரொசஷன் தான். ஒரு ப்ரொசஷன் ஒரு ஒரு ஒன்று ஒன்றா வந்துட்டே இருக்கு. காலையில இருந்து தொடர்ந்து ம- பண்ணிட்டே இருக்காங்க இவங்க. இவங்களோட ரிலீஜியஸ் திங்கா வந்து ரொம்ப கருத்து நாங்க மனசை ஒட்டி. அவங்க பாருங்க, ஏதோ ப்ளே பண்றாங்க அங்க வந்து. அஹ் என்ன ப்ளே பண்றாங்க தெரியல எனக்கு. ஸ்பானிஷ்ல ஏதோ ப்ளே பண்றாங்க அவங்க. ஒரு குழந்தையோட உருவமா வந்து வச்சு அதை வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல ஜனவரி சிக்ஸ்த் வந்து பெருசா கிடையாது. பட் அப்பார்ட் ஃப்ரம் இந்தியாவுக்கு வெளியில போனா லைக் ரஷ்யா, கசகஸ்தான், இந்த மாதிரி லாட்டின் அமெரிக்கன் நேஷன்ஸ் எல்லாமே வந்து ஜனவரி சிக்ஸ்த்தை ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க. இன்னைக்கு ஜனவரி சிக்ஸ்த்து.
Enlatadas de quinoa, cerveza.
பாத்தீங்களா அந்த ப்ரோ அந்த அந்த ரோட்ல போற திருவிழாவை? நான் ப்ரொசஷன் ஏன் சொன்னேன்னா, ப்ரொசஷனா இங்கிலீஷ்ல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எல்லாரும் அமைதியா அப்படி போய் சாமி கும்பிடுவாங்கல்ல, ஸோ அதுதான் வந்து ஒரு ப்ரொசஷன், ஒரு ஒரு வழிபாடு. ஸோ அது வந்து அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு ஆளுக்கு அடுத்த ஆளுக்கு ரெடி ஆயிட்டாங்க பாருங்க. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா? அதுல அதுல பாத்தீங்கன்னா நம்பர் எழுதிருக்கீங்க. நம்ம ஊர்ல தினேஷ் பேண்ட் அப்படின்னு சொல்லி எழுதிருக்கோம்ல, அதே மாதிரி நம்பர் அங்க எழுதியிருக்கு. அதை நான் அந்த போர்டில் நோட்டீஸ் பண்ணேன் நான். அதுல நான் அடுத்த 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 ஒரு ப்ரொசஷன் வருது பாருங்க. ஆ வா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஒரு ஆளுக்கும் டிஃப்ரெண்ட் கிரியேட்டிவா பண்றாங்க பாருங்க. அது டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இது அடுத்து வரு பாருங்க, அந்த பக்கம் போறாங்க அவங்க. அவங்க அப்படியே கவர் பண்ணுவாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இன்னைக்கு குஸ்கோல. நமக்கே தெரியாம ஒரு எனர்ஜி வருது இல்ல, அதான் எனர்ஜி. இதுதான் எனர்ஜி. ஒரு வேற லெவல் ஃபீலுங்க இது. உண்மையிலே வேற லெவல் வைப், வேற லெவல் ஃபீல். ஸோ இந்த ப்ரொசஷன் பார்த்தீங்கல்ல, இங்கே குஸ்கோல இந்த ப்ரொசஷனுக்கு என்ன சம்மந்தம்? ஆல்ரெடி ஜென்ரலாக உங்களுக்கு ஓவர்வியூன்னு சொல்லிட்டேன். பட் இந்த குஸ்கோல உங்களுக்கு இந்த ப்ரொசஷனுக்கு என்ன சம்மந்தம் அப்படி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஈஸ்டர் ஆஃப் கிங்ஸ்னு சொல்லலாம். அதாவது தங்களோட கிங்ஸ்லாம் இருக்காங்களா, வழிமுறைகள், அவங்கள கொண்டாடுறதுக்காக. இப்போ பச்சைக்கிட்டா, அப்புறம் அவங்களோட முன்னோர்கள்லாம் கிங்கா எம்பையரு அவங்களாம் இருக்காங்களா, மன்னர்கள் இருந்தாங்களா, அவங்களோட கிங்ஸை கொண்டாடுறதுக்காக இவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு திருவிழா மாதிரி நடத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒருத்தவங்க அவங்க அவங்களோட திருவிழாவை வந்து விமர்சனம் நடத்துறாங்க. ஸோ இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு கிரியேட்டிவிட்டி காட்டுறதுக்காக புது புது டால்ஸ் பார்த்தீங்களா, டால்ஸ்லாம் பார்த்தீங்களா, பொம்மைகள், அதுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அலங்காரிச்சு ரோட்ல அந்த மாதிரி ப்ரொசஷன் போட்டு பட்டாசு வெடிச்சு சும்மா அமர்க்கலமாக கொண்டாடுறாங்க. இது இவங்களோட பண்பாட்டு முறை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆடுற டான்ஸு எல்லாமே வந்து அவங்களோட சந்தோஷத்தின் வெளிப்பாடுல ஆடுறாங்க எல்லாருமே. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்குற சவுண்டு எல்லாமே வந்து சந்தோஷத்தின் வெளிப்பாடுல அவங்க வந்து நீங்கள் பார்த்த டான்ஸ் எல்லாமே ஆடுறாங்க. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜனவரி சிக்ஸ்த் அன்னைக்கு தான் நடத்துவாங்க. நியூ இயருக்கும் கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயருக்கு அப்புறமா நடத்துகிற ஒரு ஃபெஸ்டிவல் தான் இது. இது இந்த ஃபெஸ்டிவல் பேர் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தீங்கன்னா பஜா டி ரேயஸ், பஜாடா டி ரேயஸ், சாரிங்க பஜாடா டி ரேயஸ்ங்க. ஓகேங்களா? பேர் வாயில வரமாட்டேங்குது. இது வந்து குவான்சா லாங்குவேஜ்ல தான் இருக்கு. ஓகேங்களா? குவான்சா குவான்சா கெச்சுவா, சாரி கெச்சுவா கெச்சுவா லாங்குவேஜ்ல தான் இருக்கு. ஓகேங்களா?
ஸோ விமர்சையாக கொண்டாடுற இந்த ஜனவரி சிக்ஸ்த்தை நம்ம சிறப்பாக நம்மளும் உங்ககிட்ட காட்டியிருக்கேன். அதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஓகேங்களா? கடவுளுக்கு நேர்ந்து விட்ட அவங்க மன்னர்களுக்காக கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய கடவுள் ஆக்கிறதுல அவங்க மன்னர்களுக்காக கொண்டாடுற மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் இங்கே குஸ்கோல பெரு நடந்துட்டு இருக்குங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஆட்டம் பாட்டம். காலையிலேங்க காலையில ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய பட்டாசு ஆரவாரத்தோட. நான் ஆக்சுவலாக அது ஒரு ஓவர் வியூ, ஓவரால் வியூ காட்டலாம் ஓவர் காட்டலான்னு பார்த்தா இல்லை இல்லை ஃபெஸ்டிவல் நடக்குது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம், இன்ச் இன்ச்சா எங்கள் போலீஸ் நிற்கிறாங்க. அங்கே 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 பாருங்க, சுற்றி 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 அதான் பாருங்க பாருங்க எல்லாருமே கன்ஸோட. அங்கே போலீஸு சுற்றி அவ்வளோ ப்ரொடெக்ஷனோட கன்ஸோட நிற்கிறாங்க போலீஸ்காரங்க. சும்மா வேற லெவல் எல்லாருமே. இங்கே மக்களும் ஆரவாரத்தோட ஒவ்வொரு சர்ச்சிலையும் இது வந்து இருக்காங்க. இது முக்கியமாக என்ன ஃபெஸ்டிவல்னா கத்தோலிக்ஸ் கொண்டாடுற ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? ஆர்சிஸ் சொல்லுவாங்க, ரோமன் கத்தோலிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க முறைப்படி கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவல் இதுதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்ச்சஸ், அதுவும் சர்ச். இது எல்லாமே ஸ்பானிஷ் காலத்தில் கட்டின சர்ச்சு. இதுதான் நான் சொன்ன மாதிரி பிளாசா டி அரமா. ஸோ இப்போ தான் அந்த பேப்பர்லாம் போட்டு முடிச்சாங்க செலிப்ரேஷன்ஸு. இமீடியட்டாக பாருங்க, அம்மா வந்து ஸ்வீப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இமீடியட்டாக எல்லாத்தையுமே இமீடியட்டாக க்ளீன் பண்ணிடுறாங்க. நான் எதுவும் சொல்லலைங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருக்க ஹாஸ்டல். ஸோ இந்த ஹாஸ்டலில் உங்களுக்கு ப்ரைவேட் ரூம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் காமன் ஏரியா இருக்குது. கிளாஸ்லாம் வச்சு அங்கே பாத்ரூமு, மேலே உங்களுக்கு இது நம்ம ரூம் வந்து இந்த பக்கம் இருக்குது. ஸோ கீழே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோன் மேட் ஹாஸ்டல்னே சொல்லலாம். உங்களுக்கு ஃபுல்லாக அங்கே காமன் ஏரியா உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வைஃபைலாம் சும்மா ஸ்பீடாக தான் இருக்குங்க. இங்கே ஒரு ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் அப்படி வருது. ஆனால் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. அப்புறம் டாய்லெட்ஸு, இங்கே ஒரு ரூமு கிளாஸ்லாம் போட்டு, இங்கே ஒரு டாய்லெட்ஸு, காமன் டாய்லெட்டு. இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூண்டு மாதிரி வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் அட்மாஸ்ஃபியர். ஆனால் ஹாஸ்டலுங்க இது. நான் மொத்தம் மூணாயிரத்தி என்னமோ நான் பே பண்ணேன். மூணாயிரத்தி ஐநூறுரூவா, மூணாயிரத்தி அறநூறுவா நான் பே பண்ணேன். இது Cusco, இங்கே குஸ்கோவில் நீங்கள் ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஆர்டர் ஆர்டர் கூட பண்ணிக்கலாம். மேலே ரெஸ்டாரண்ட் இருக்குது, என்ன கூட ஆர்டர் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து க்ரெப்பு சாப்பிடலாம் முடிவு பண்ணியிருக்கேன். ஸ்ட்ராபெரி பனானா போட்டு க்ரெப்புங்க. ஹாஸ்டல் டூர் காமிச்சிட்டேன். இந்த வந்து சாப்பிட முடிச்சிட்டேன். ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த எபிசோடை இதோட முடிச்சுக்கலாங்க. சரி, Cusco நகரத்தை பற்றி பார்த்தோம், பல விஷயங்கள், டான்ஸு, கலாச்சாரம் இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. இதுக்கப்புறம் சின்ன பிரேக்கு. இதுக்கப்புறம் நான் பஸ்ஸில் ஏறும்போது உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த எபிசோட் இதோட முடியுது. ஸோ மாலஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பு ஆதரவும் கொடுங்க. அடுத்த எபிசோடில் லபாஸ்க்கு பஸ் ஏறும்போது, பொலிவியாவுக்கு பஸ் ஏறும்போது உங்களை சந்திக்கிறேன். Sriram signing off from Cusco, Peru. Thank you guys.